தீரன் பட பாணியில் கொடூரமாக அடித்துக் கொன்று நகை திருட்டில் ஈடுபட்ட கொடூர கும்பல். தனியாக வசிக்கும் வயதான தம்பதியினர்களை மட்டும் குறிவைத்து கொலை செய்த சைக்கோக்கள். ஒரே பாணியில் கொலை செய்ததால் குற்றவாளிகளை மடக்கி பிடித்த போலீசார். நகை பணத்திற்காக உயிரை காவு வாங்கிய கொடூரர்கள். மீண்டும் நகைக்காக கொலை செய்து போலீசார் பொறியில் சிக்கியதன் பின்னணி என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டு நவம்பர் 28ஆம் தேதி திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் தோட்டத்து வீட்டில் இருந்து வயதான தம்பதியினரும் அவரது மகனும் கொடூரமான முறையில் அடித்து கொலை செய்யப்பட்டனர். இறந்து கிடந்தவர்கள் அணிந்திருந்த நகைகள் அனைத்தும் மாயமாகியிருந்தன. நகைக்காக இவ்வளவு கொடூரமாக அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டது. தனிப்படை அமைக்கப்பட்டு அடையாளம் தெரியாத அந்த கொலை குற்றவாளிகளை போலீசார் தீவிரமாக தேடினர். ஆனால் Erode டில் கடந்த மாதம் இதே போன்ற சம்பவம் நிகழ்ந்த வரையிலும் குற்றவாளிகளை போலீசார் பிடிக்க முடியவில்லை. Erode மாவட்டம் சிவகிரி அடுத்த விளாங்காட்டு வலசு கிராமத்தைச் சேர்ந்த வயதான தம்பதியினர் ராமசாமி, பாக்கியம்மாள். இவர்களுக்கு கவிசங்கர் என்ற மகனும் பானுமதி என்ற மகளும் உள்ளனர். இருவருக்கும் திருமணமாகி வெளியூரில் செட்டிலாகிவிட்ட நிலையில் ராமசாமியும் அவரது மனைவி பாக்கியம்மாளும் மேகராயன் பகுதியில் உள்ள தங்களுக்கு சொந்தமான தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளனர். அந்த தோட்டத்து வீட்டிலேயே 35 வருடமாக தனியே வசித்து விவசாயம் செய்தும் வாழ்ந்து வந்தனர். தனியாக வசித்து வந்த பெற்றோரிடம் தினசரி போன் செய்து நலம் விசாரிக்கும் பழக்கத்தை அவரது மகன் கவிசங்கர் கொண்டுள்ளார். இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் 29, 30 ஆகிய இரு தேதிகளிலும் கவிசங்கர் போன் செய்த போதும் அவரது பெற்றோர் பதிலளிக்காமல் இருந்துள்ளனர். இதனால் சந்தேகமடைந்த கவிசங்கர் அவரது உறவினருக்கு தகவல் அளித்து தோட்டத்து வீட்டிற்கு சென்று பார்த்து வர சொல்லியுள்ளார். இதையடுத்து கவிசங்கரின் உறவினர்கள் தோட்டத்து வீட்டிற்கு சென்று பார்த்தபோது துர்நாற்றம் வீசியதோடு ராமசாமியும் பாக்கியம்மாளும் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்ததைக் கண்டு பதறியடித்துள்ளார். இதனை அடுத்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் தடயவியல் நிபுணர்களின் உதவியுடன் உயிரிழந்தவர்களின் உடலை ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது உயிரிழந்து கிடந்த முதிய தம்பதியினர்களின் கழுத்தில் இருந்த 10 சவரன் தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. வயதான தம்பதியினர்களை அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் இதே போல அடித்து கொலை செய்து நகைகளை கொள்ளையடித்துச் சென்ற சம்பவம் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்திலும் அரங்கேறியிருப்பதை போலீசார் நினைவு கூர்ந்தனர்.
அதன்படி பல்லடம் கொலை சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட அதே தனிப்படை காவல்துறையினர்கள் ஈரோட்டிற்கு விரைந்தனர். திருப்பூர் காவல் அணியுடன் இணைந்து மொத்தம் 12 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை பிடிக்கும் பணியினை காவல்துறையினர் தீவிரப்படுத்தினர். எனினும் குற்றவாளிகளின் கைரேகை, அவர்களின் செல்போன் சிக்னல்கள், சிசிடிவி காட்சிகள் என எந்த ஒரு ஆதாரங்களும் கிடைக்காததால் குற்றவாளிகளை பிடிக்கும் பணியில் பின்னடைவு ஏற்பட்டது. இதையடுத்து சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்யும் தூரத்தினை 60 கிலோமீட்டர் சுற்றளவாக விரிவுபடுத்தி போலீசார் தீவிரமாக களத்தில் இறங்கினர். அதன் பின்பு கொலை நிகழ்ந்த ஒரு நாளுக்கு முன்னும் பின்னும் என பிரித்து பல்வேறு இடங்களில் வைக்கப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்த காட்சிகளை போலீசார் ஆராயத் தொடங்கினர். அப்போது மேக்கரையில் உள்ள வயதான தம்பதியினரின் தோட்டத்து வீட்டினை ஒரே இருசக்கர வாகனத்தில் இருந்தபடி அடையாளம் தெரியாத 3 பேர் நோட்டமிட்டு சென்றது தெரிய வந்தது. மேலும் தோட்டத்து வீட்டிற்கு அருகே உள்ள கீழ்பவானி ஆற்றங்கரையோரமாக இருசக்கர வாகனத்தை ஓட்டிச் சென்றதும் தெரிய வந்தது. தொடர்ந்து சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் மூவரும் அரச்சலூர் பகுதியைச் சேர்ந்த ரமேஷ், மாதேஷ் மற்றும் அச்சியப்பன் என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து சிசிடிவி காட்சிகளை ஆதாரமாக கொண்டு மூவரையும் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. Erode, நாமக்கல், கோவை, திருப்பூர் உள்ளிட்ட கொங்கு பகுதிகளில் உள்ள தென்னை தோப்புகளில் வேலைக்கு சேர்வது போல பணிக்கு சேர்ந்து அங்குள்ள தனியாக வாழும் வயதான தம்பதியினரை கொலைகாரர்கள் நோட்டமிட்டது விசாரணையில் தெரிய வந்தது. இந்த தொழிலை பயன்படுத்தியே வயதான தம்பதியினரின் தோட்டத்திற்குள் புகும் இந்த கொலைகாரர்கள், நாங்கள் தேங்காய் வியாபாரிகள், உங்கள் தோட்டத்தில் உள்ள தேங்காய்களை பறித்துக் கொள்கிறோம் என கூறி அவர்களின் நடவடிக்கைகளை கண்காணித்து கொலை செய்வதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். அதன்படியே திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் வயதான தம்பதியினரை கொலை செய்துவிட்டு நகையை திருடிய கொலைகாரர்கள் அப்போது அங்கு வந்த தம்பதியினரின் மகனையும் அடித்து கொலை செய்துவிட்டு நகையை திருடிவிட்டு தப்பியோடி உள்ளனர். அதே போலவே தற்பொழுது ஈரோட்டிலும் கொலை செய்து நகையை திருடி தப்பியோடிய கொலைகார கும்பலை போலீசார் மடக்கி பிடித்தனர். மேலும் திருப்பூரிலும் சரி, ஈரோட்டிலும் சரி கொலையை செய்துவிட்டு கொலைகாரர்கள் அங்குள்ள வாய்க்காலின் வழியாக நீர்வழி பாதையை பயன்படுத்தி தப்பிச் சென்றதை போலீசார் அவர்களை பின்தொடர்ந்து கைது செய்வதற்கு பெரும் பின்னடைவாக அமைந்தது. மேலும் திருடிய நகைகளை உருக்கி விற்றுவிட்டதாக கொள்ளையர்கள் தெரிவித்துள்ள நிலையில் எங்கு விற்பனை செய்யப்பட்டது, யார் உதவியுடன் செய்யப்பட்டது என்பது குறித்து போலீசார் தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அரச்சலூர் பகுதியில் இந்த நிறைய பேர்த்த விசாரித்தோம். இதில் அரச்சலூர் பகுதியிலிருந்து ஆச்சியப்பன், மாதேஸ்வரன், ரமேஷ் அப்படின்னு ஒரு 3 பேரை இதில் விசாரித்தோம். இதில் முதல்ல ஆச்சியப்பன் அப்படிங்கிறவர் பிடிச்சது விசாரிக்கும் பொழுது இந்த குற்றத்தை தன்னுடைய சக குற்றவாளிகள் மாதேஸ்வரன், ரமேஷோட சேர்ந்து பண்ணதாக அவர் ஒப்புக்கிட்டார். மேற்கொண்டு இவரை விசாரித்ததில் இவர்கிட்டருந்து அந்த இவர் பயன்படுத்தின டூ வீலர், அதே மாதிரி இவர் பயன்படுத்தின வெப்பன், மரக்கட்டையை வச்சு அடிச்சிருக்காங்க வெப்பன், அதே மாதிரி இவரோட கையுறை ஒன்று, உள்ளன் கையுறை சம்பவத்துக்காக வாங்கி வச்சு யூஸ் பண்ணுது, இதை சீஸ் பண்ணோம். அதே போல் மாதேஸ்வரன் அவரை பிடிச்சி விசாரிக்கும் பொழுது அவரும் இதை ஒத்துக்கிட்டார். இறந்து போன ராமசாமி அவருடைய செல்ஃபோனு இவருடைய பொசிஷன்லேருந்து இவங்க வீட்டிலேருந்து சீஸ் பண்ணியிருக்கிறோம். அதே போல் சம்பவ இடத்துல சில கால் பாத தடங்கள் அதெல்லாம் எடுத்துருக்கிறோம். அதையும் இந்த சந்தேக நபர்களுடைய தடங்களோடு ஒப்பிட்டு பார்க்குறதுக்காக அதை எடுத்து ஃபாரன்சிக்கு அந்த ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட்ஸுக்கு அனுப்பி அதை ஒப்பிட்டு பார்ப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி ரமேஷ் அவரையும் கைது பண்ணிக்கிறோம். அவர் இவங்களோட துணையாக இந்த வழக்குக்கு இந்த சம்பவம் நடப்பதற்கு சுமார் ஒரு 10 நாள் மாதிரி முன்னாடி இந்த ஏரியாவை பார்க்க வந்த போதெல்லாம் கூட வந்திருக்கிறதாக அவர் கன்ஃபஸ் பண்ணியிருக்காரு. இந்த 3 பேரையும் கைது பண்ணி நீதிமன்ற காவலுக்கு அனுப்பியிருக்கிறோம்.
நகை பணத்திற்காக தனியே வசிக்கும் வயதான தம்பதியினரை திட்டமிட்டு அடித்து கொலை செய்த இந்த கொடூர சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தனியே வசிக்கும் முதியவர்கள், பெண்கள் என அனைவரும் தங்கள் வீடுகளில் சிசிடிவி கேமராக்களை பொருத்திக் கொள்ள வேண்டும் என்பதே காவல்துறையினரின் கோரிக்கையாக உள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.